அவசர நிலை அமல்படுத்தப்பட்ட ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி இனி ஒவ்வொரு ஆண்டும் இந்த நாளை அரசியலமைப்பு படுகொலை நாளாக கடைபிடிக்க மத்திய அரசு உத்தரவிட்டிருக்கிறது. அதற்கான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டு அரசிதழில் குறிப்பிட்டிருக்கிறது. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதியன்று அப்போதைய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவசர நிலை, எமர்ஜென்சி என்ற இந்த அவசர நிலையை அமல்படுத்தி ஒட்டுமொத்த நாட்டையும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார். லட்சக்கணக்கான மக்கள் அந்த அவசர நிலையின் போது கைது செய்யப்பட்டிருந்தார்கள். பலர் சிறையில் அடைக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்டதாகவும் தொடர்ந்து செய்திகள் தெரிவித்து வந்த நிலையில இந்த நாளன்று ஒரு மனிதாபிமானமற்ற செயலை அரங்கேற்றிய இந்த நாள் இனி ஒவ்வொரு ஆண்டும் அரசியல் படுகொலை நாளாக அனுசரிக்கப்படும் என்று மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. அதற்கான அறிவிப்பை மத்திய உள்துறை அமைச்சர் Amit Shah தற்போது வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பாக அரசிதழை மத்திய அரசு வெளியிட்டு இதனை குறிப்பிட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த நாள் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அவசர நிலையின் போது ஒரு மனிதாபிமானமற்ற வலியை சகித்து கொண்ட அனைத்து மக்களுடைய ஒரு மகத்தான பங்களிப்பை நினைவு கூறக்கூடிய வகையில் இந்த நாள் அமையும் என்பதனை மத்திய உள்துறை அமைச்சர் Amit Shah தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தின் மூலமாக குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இனி வரக்கூடிய ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று அவசர நிலை அமல்படுத்தப்பட்ட நாள் அன்று அரசியலமைப்பு படுகொலை நாளாக ஒவ்வொரு ஆண்டும் அனுசரிக்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பை தற்போது மத்திய அரசு அறிவித்திருப்பது ஒரு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செய்தியாக பார்க்கப்படுகின்றது. சுகன்யா.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சிவா.